Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் தோசை மாவு, இட்லி மாவு ஒன்றுமே இல்லாத நேரத்தில் ஒரு 15 நிமிஷத்தில் ஒரு சட்னி, ஒரு தோசை பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. டக்குன்னு ரெண்டுமே ஒரு 15 நிமிஷத்துலேருந்து தான் நமக்கு டைம் ஆகுங்க. அவ்வளோ ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இது பேசுகிறது கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதை ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிச்ச பொரியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்குங்க. இதில் 1/4 கப் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு கப் தண்ணியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த அளவுக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கே நம்ம எடுத்துக்கலாம் அரைச்சி. இப்போ நமக்கு தோசை பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். டக்குன்னு செய்யக்கூடிய தக்காளி சட்னினா இதுவுமேவும். இப்போ கொஞ்சமாக ஒரு பகுதி வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துங்க. ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஒரு மிளகாய், கலருக்காக ஒரு காஷ்மீர் வத்தல் எடுத்திருக்கேன், ஆப்ஷன் தான். ஒரு துண்டு புளி, 3 பல் பூண்டு, தக்காளி. ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. முடிஞ்சால் நல்லெண்ணெய் இருந்தால் அந்த சட்னியை தாளிச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு 10 ஜீரகம் போட்டு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நமக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2 இருக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் இதில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பச்சை வாசனை போகிற வரை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை வர நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த தோசைக்கு நல்லா சுருக்குன்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ எடுத்துக்கலாம். நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மத்தியானம் லஞ்சு கூட இந்த தோசை ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு இது சைடிஷாக தொட்டு எடுத்துகிட்டு போனாலும் இது கெட்டும் போகாதுங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்களும் ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சட்னியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயோ நெய்யோ அது உங்களுடைய விருப்பம், எதுனாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ இது வேகட்டும். இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? அவங்க பார்த்தாலே தெரியும், அழகாக வரும் திருப்புறதுக்கு பார்த்தீங்களா? நம்ம அந்த ஜீனி போட்டதுனால இந்த கலருங்க நமக்கு தோசை மாதிரியே நல்லா நேச்சுரலாக நம்ம மாவாட்டி சுட்டால் எப்படி அந்த தோசை கலர் வெந்தயம் போட்டால் வருமோ அந்த இதுக்காக தான் நம்ம ஜீனி சேர்த்தது. இப்போ இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த பக்கமும் நமக்கு வெந்துருச்சுங்க. அழகாக வருது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. அருமையாக தோசை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. சட்டுன்னு ஒரு தோசை மாவு இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. இன்றைக்கி அக்கா வச்ச சட்னியுமே நீங்கள் வச்சு பார்த்து சூப்பராக இருக்குங்க ரெண்டுக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே போல் நம்ம இருக்கிற மாவெல்லாம் சுட்டு எடுத்துக்கலாங்க. இதில் நீங்கள் சாதாரண தோசை மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு மசாலா கூட நீங்கள் விருப்பப்பட்டால் வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு மீடியம் தீயில் நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கிட்டலாங்க. சூப்பர் தோசைங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான அதுக்கு மேட்சாக ஒரு தக்காளி சட்னியும் தோசையும் தான் நாங்கள் பார்த்துருக்கோங்க. டக்குன்னு இது ரெண்டுமே இருந்தால் போதுங்க. ஒரு தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு வேலைக்கு போகிற அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக லைட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.